யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை வழிமறித்து கல்லுண்டாய் பகுதி மக்கள் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாண மாநகர சபையினரால் சேகரிக்கப்படும் கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் கொட்டுவதனை நிறுத்தும்படி கோரியே போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உழவு இயந்திரங்கள் கல்லுண்டாய் பகுதியில் மக்களால் வழி மறிக்கப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டது. கல்லுண்டாய் பகுதி குப்பை மேட்டில் நேற்றைய தினம் சனிக்கிழமை இரவு திடீரென தீ பிடித்தமையால் ஏற்பட்ட புகை மண்டலத்தால் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதுடன் சுவாச பிரச்சினை உடையவர்கள், சிறு பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தினர் 50 வீடுகளில் இருந்து வெளியேறி நண்பர்கள், உறவினர் வீடுகளில் தங்கியிருந்தனர். கல்லுண்டாய் பகுதியில் குப்பைகளை கொட்டுவதனால் அயலில் வசிக்கும் மக்கள் சுகாதார பிரச்சினைகள் உள்ளிட்ட பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதுடன் நிலத்தடி நீரும் மாசடைவதால் அயல் கிராம நன்னீர் நிலைகளும் பாதிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் குப்பைகளை கொட்ட வேண்டாம் என பல வருட காலமாக அப்பகுதி மக்கள் கோரிக்கைகளை விடுத்து வருவதுடன் பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் போராட்டங்களில் ஈடுபட்ட போதும் அரசியல்வாதிகள், அதிகாரிகளின் வாக்குறுதிகளை நம்பி போராட்டங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தியமையும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆனால் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் மீறியும் தொடர்ந்தும் மாநகர சபை கல்லுண்டாய் பகுதியிலேயே குப்பைகளை கொட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.